அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நல்ல குரு தேர்ந்தெடுத்தும் ஆன்மீக பாதையில் சில சமயம் தடை வருகிறது, ஏன்?
நீ நல்லவனாக இருந்தீன்னா நல்ல குரு கண்டிப்பாக கிடைப்பான். ஆன்மீகத்து மேலே பற்று இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆன்மீகம் அடைவேன். உன் எண்ணமும் சரியில்லாத ஆன்மீகத்து மேலேயும் பற்று இல்லாத எனக்கு நல்ல குரு கிடைக்கணும், நான் ஊர்லாம் தேடுறேன்னா கிடைக்காது.
அதே செய்த பாவத்துக்கு ப பரிகாரங்கள் செய்தால் பாவம் தீர்ந்துருமா?
ஏம்மா?
செய்த பாவங்களுக்கு பரிகாரங்கள் செய்தால் பாவம்.
ஆ பரிகாரம் செய்துட்டு பாவம் போதுறான்னா ஊரில் ஒருத்தனு கூட கஷ்டமே இருக்காது. எல்லாம் கோடீஸ்வரனாக தான் இருப்பான் இந்தியாவில். ஏன் கஷ்டப்படணும்? பரிகாரம் பண்ணுறேன்றது ஒரு தொழில். அது அவன் தொழில் அவன் செய்கிறான், நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை?
பாவ புண்ணியங்களை மகான்கள் மாற்றுவார்களா?
பாவ புண்ணியங்கள் மனுஷனும் பாவ புண்ணியத்தால் தான் பிறப்பு இறப்பே நடக்குது. பாவ புண்ணியம் இல்லைன்னா பிறப்பு இறப்பே கிடையாது. ஒருத்தனுக்கு பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது, சமமாக இருக்கணும். அதனால தான் நான் சொல்கிறது, சந்தோஷத்தை விட்டுருங்க, துக்கத்தை விட்டுருங்க, அமைதியை தேடுங்கன்றது அதனால தான்.
மரணத்தை வைத்து பாவத்தை தீர்மானிக்க முடியுமா?
ஏம்மா?
மரணத்தை வைத்து பாவத்தை தீர்மானிக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஓன்னு அழுவான் பாரு. இப்போ நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, என் உயிர் போக நான் கம்மன் சாவேன்னு தானே அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து ஓன்னு அழுதுக்குன்னே இருப்பேன். ஏன் அழுவுறேன்னு என் பொண்டாட்டிக்கு தெரியாது. நான் செத்து போக போறேன்னு நான் அழுவுறேன். ஆனால் என் பொண்டாட்டி என்ன பண்ணுறா தெரியுமா? எங்கே குத்து வச்சுக்கிற, எங்கே என்ன வச்சுக்கிற சொல்லு அப்படின்னுவா. இந்த ஆளுக்கு சொல்லக்கூட வாய வரல பாவம். கடவுள் கொஞ்ச நேரம் வாயை விட்டேன்னா கூட எங்கங்கிறது நான் போய் வசூல் பண்ணிப்பேன்னுவா பொண்டாட்டி.
ஐயா, மௌன பாடத்துக்கு மட்டும் ஐயா பிறவி அளிக்கிற வலு மௌன பாடத்துக்கு மட்டும் பிறவியை அழிக்கக்கூடிய வல்லமை இருக்காது, ஏன் ஐயா?
எப்ப ஆ மௌன பாடத்துக்கும் ஆ
மௌ மௌனம் மட்டும் பிறவி இன்னும் பிறப்பாக பிறவி இல்லாமல் அழிக்க காரணம்
மௌன பாடம் கொடுக்கறது உன்னுடைய பிறவியை அழிக்கிறதுக்கு தான். ஆனால் அந்த மௌனத்தில் பன்னெண்டு வருஷம் நீ வாய் திறக்காமல் இருக்கணும், பாடம் பண்ணணும். பன்னெண்டு வருஷம் யாருக்கிட்டும் பேசக்கூடாது, எந்த செயலையும் ஈடுபடக்கூடாது. முடியுமா?
இன்னைக்கு சூழ்நிலையில்.
முடியல. அதனால் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. மகான்கள் என்ன பண்ண, அருணகிரி கொடூரமான கீழ்த்தரமான நிலைக்கு போயிட்டார் அருணகிரி. சரி, இதுக்கு மேலே நம்ம உயிரோடு வாழக்கூடாது, நமக்கு அந்த வா உலகத்தில் வாழற தகுதி இல்லை அப்படின்னு தற்கொலை பண்ணிக்க போகிறார். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு மலையிலேருந்து குதிக்கும் போது முருகப்பெருமான் அவர் பிடிக்கிறார். பிடிச்சி அவருக்கு வேற நோய் வேற வந்துடுச்சு, குஷ்டம் வந்துடுச்சு. முருகப்பெருமானுடைய கையில் அவர் விழுந்த உடனே அந்த குஷ்டமெல்லாம் போயிடுச்சு. இவர் அழுகுறார், என்னை ஏன் காப்பாற்றின, நான் ஏழு பிறப்பு எடுத்து செய்ய வேண்டிய பாவத்தை இந்த ஒரு பிறப்பிலே செய்தேன் நான்.
எனக்கு நான் சாகணும் ஏன் அப்படின்னா சும்மா இருறான்ட்டு போயிட்டார். அந்த சும்மா இருன்னு ஒன்னொன்னே இவருக்கு பேச்சு வராமல் போயிடுச்சு. பன்னெண்டு வருஷம் பேச்சு இல்லாமல் இருந்தார். பன்னெண்டாவது வருஷம் திருப்பி முருகப்பெருமான் வர்றார், அழுகுறார், இவருக்கு பேச்சு வரல. அப்போ அவரை நாக்கை நீட்ட சொல்லி பிரணவம் எழுதுறார். ஓம் என்ற பிரணவத்தை நாக்கில் எழுதுறாரு. இதுதான்டா உயிர், இதுதான்டா உலகம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவருக்கு பேச்சு வருது. நான் என்ன பண்ணுறதுனாரு, என்னை பற்றி பாடுன்றார். அப்போ முருகப்பெருமான் சொல்கிறாரு, என்னை பற்றி பாடுன்னும் போது அருணகிரி சொல்கிறாரு, உன்னை பாடாதவனே இல்லையே, நான் எதை பாடுவேன், எல்லாமே பாடிட்டாங்களே உன்னை பற்றி அப்படின்போது என் புகழ் பாடுன்றார். அதனால் அதுக்கு பேர் திருப்புகழ்னு வந்தது. அதனால் சொல்வார், அந்த கடைசி நாள் அந்த நாக்கில் எழுதினவர் வயலூர் முருகனும். அதனால் நிறைய ப திருப்புகழை வயலூர் முருகனை ஜாயின் பண்ணுவார் அருணகிரியினுடைய பாடலில். அதனால் சொல்கிறார், எழுதலம் புகழ் காவேரி ஆழ்வினை சோழ மண்டல மீதேறி மனோகரா ராசகம்பீர நாடாளும் நாயகா வயலூரானுவர். அப்படிப்பட்ட மகானவர். பதினாறாயிரம் பாட்டு பாடினார். கட்சியில் கட்சிது ஆறாயிரம் பாட்டு தான், மீதி பத்தாயிரம் பாட்டு போயிடுச்சு. இத்தனைக்கு எழுநூறு வருஷம் தான் ஆகுது. அந்த மாதிரி பன்னெண்டு வருஷம் இந்த மௌன பாடம் வாங்குறவங்க புருஷங்கிட்ட பேசாத, பொண்டாட்டிக்கிட்ட பேசாமல், பிள்ளைங்க கிட்ட பேசாமல், சொத்து சுகத்தில் ஈடுபடாமல் இருந்தால் மௌன பாடம் பிறவியை ஒழிச்சிடும். அவ்வளோ வலிமையானது மௌன பாடம். ஆனால் அதை பண்ண முடியல. பத்து நிமிஷம் இங்கே வீட்டு உள்ள போய் உட்காந்தான்னா இங்கே புருஷன் பொண்டாட்டி உட்காண்டான்னா புருஷன் கூப்பிட்றான், புருஷன் உட்காண்டா பொண்டாட்டி கூப்பிட்றான், அப்புறம் மௌன பாடம் எங்கே பண்ணுறது? இதுதான் தடையாகுது. ஏன்னா இது அவசர உலகம். ஓடி ஓடி சம்பாரி, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற மாதிரி ஓடி சம்பாரிச்சா தான் குடும்பத்தை நடத்த முடியும். அப்போ அவனால் அமைதியாக உட்கார முடியாது. இது மகான்களுக்கு சாத்தியம். ஆனால் இதை தொடர்ந்து உன்னால் முடிகிற வரைக்கும் அதுங்கிட்ட போ உறவாடிக்கினே இரு. அது ஒரு காலத்தில் நல்ல வழியை காட்டிடும். அதுக்குன்னு முடியலன்னு விட்டுட்டீங்கன்னா எந்த காலத்துலையுமே உன்னை அதை தொட முடியாமல் போயிடுவேன். அதுக்காக அந்த மௌன பாடம்.
ஐயா, இப்போ மன மனதில் வந்து வைராகியம் இருந்தால் எதையும் செய்யலாம்னுட்டு இருக்கு.
ஆ
மனசில் வைராகியம் இருந்தால் எதையும் பண்ணலான்னுட்டு இருக்கு. வைராகியம் இருந்தால் எதையும் பண்ணலான்னு இருக்கு.
ஆமாம்,
ஆனால் சில அதாவது ஒரு சில சமயங்களில் அந்த வைராகியத்தை விட்டுறோம், இல்லை ம அப்படியே விட்டுறாங்க.
அதான் நான் சொல்லிக்கிறேன். வைராகியம் இருந்தால் தான் செய்ய முடியும். வைராகியம் விட்டுட்டீங்கன்னா அதில் போகவே முடியாது, உன்னால் முடியாது.
அதை எப்படியே தக்க வச்சுக்கிறது?
ஏன்னா நீ ஒரு பந்தத்தை வேலி அமைச்சிருந்த அந்த செலந்தி பூச்சி இருக்குது தெரியுமா, அது அதுக்கு கூடு யாரும் கட்டுறதில்லை.
ஆமாம்.
எல்லா பறவைகளும் கூடு கட்டும், முட்டை வைக்கும், குஞ்சு பொரிக்கும். அந்த குஞ்சுகள் பெருசான உடனே அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும். ஆனால் செலந்தி கூட்டுக்குள்ளே செலந்தியே கூடு கட்டும், ஆனால் செலந்தி அதிலேயே செத்து போயிடும்.
மீண்டு அது வெளியே வராது. இந்த மனுஷன் ஒரு கூட்டை கட்டிடுறான், சொந்தம்ன்ற கூட்டை, உறவுன்ற கூட்டை கட்டி போட்டு அது உள்ளவே மாண்டு போயிடுறான். சலந்தி பூச்சி மாதிரி ஆயிட்டான். அதை விட்டு அவனால் வெளியே மீண்டு வர முடியல.
முடியல.
மாடு கண்ணு போடுறது தெரியுமா? உறவு தெரியாது அதுக்கு. போடும்போது எது அம்மா, எது பொண்ணு, தா குழந்தை, எது உறவு, யார் மச்சான் யார் மாமா, எதுவும் தெரியாது.
தெரியாது.
ஆனால் பிறந்த உடனே அதுக்கு ஒரு உறவு தெரியுது. பிறந்து எழுந்து உருந்து போய் அம்மா கிட்ட பால் குடிக்குது. எந்த குழந்தையாவது பிறந்த அம்மா கிட்ட பால் குடிச்சுக்குதுன்னு சொல்ல சொல்லு உலகத்தில் குடிச்சிக்குதா?
இல்லைங்க ஐயா. இல்லைங்க ஐயா.
அப்போ உறவு தெரியல மனுஷனுக்கு. ஆனால் விலங்குக்கு உறவு தெரியுது பிறந்த உடனே. ஆனால் வளர்ந்த உடனே உறவு விட்டு விலகிடுது அது. ஆனால் மனுஷன் பிறந்த உடனே உறவு தெரியல, வளர வளர ஊரு போட்ட வம்ப வளர்த்து வச்சுக்கிறான் உறவுன்ற பேர்ல, இல்லையா? இந்த உறவுகள் ஞானத்தில் போறவனுக்கு விலகணும். வானா என்ன, ஆ சரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படியே பண்ண, இந்த மாமான்னு கட்டி பிடிச்ச கூடாது. கட்டி பிடிச்சிக்கினீங்கன்னா நீ அங்கே காலி. இந்த உறவுகள் ஞானத்தை கெடுத்துரும்.
ஐயா, மனம் எப்போது ஐயா முதிர்ச்சி அடையும்?
ஏம்மா
மனம் எப்போ முதிர்ச்சி அடையும் ஐயா?
மனம் சரி,
எப்போது முதிர்ச்சி அடையும்? எப்போ எப்போ முதிர்ச்சி அடையும்? அந்த அந்த நிலை எப்போ வரும்?
உன்னுடைய முயற்சி தான் எல்லா செயலுக்கும் காரணம். நீ ஒரு விஷயத்த ஒரு தீவிரமாக இதை அடையணுன்ற வைராகியத்தோடு நீ பயணம் பண்ணும்போது உன்னை நீ அறிவு. அந்த வைராக்கியம் இல்லைன்னா உலக விஷயத்தில் நீ அதிகமாக ஈடுபட்டுட்டு தெய்வ விஷயத்தில் எவ்வளோ தூரம் போகிறையோ அவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் உலக விஷயத்தை விட்டுட்டு ஏதோ பட்டும் படாத உலகத்திலேருந்து தெய்வ விஷயத்தில் முழுமையாக பயணம் பண்ணும்போது நீ அதை அடைவு. உன் மனம் முதல்ல அடங்கணும். மனம் அடங்காத தெய்வ விஷயத்தில் பயணம் பண்ணவே முடியாது. பட்டினத்தார் சொல்கிறார், ஒரு தினை அளவு உனக்கு பாவம் இருந்தால் கூட நீ தெய்வத்துக்கிட்ட நெருங்க முடியாதுன்ற. அப்போ இந்த பாவத்தை அழிக்க எது வழி? எந்த இடத்துல இந்த பாவம் உனக்கு நடந்தது? எந்த இடத்துல பாவத்தை உன்னால் செய்ய முடிஞ்சது? இந்த உலகத்தில் தான் பாவம் செய்ய முடியும். இந்த உலகத்தை விட்டு மேல் உலகத்தில் போய் பாவம் செய்ய முடியாது இல்லையா?
ஆமாங்க.
அப்போ இந்த உலகத்திலேயே நீ தர்மத்தை செய்து புண்ணியத்தை தேடிக்கணும். அதனால தான் சொன்னான், நீ பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறடா, வராதுடாப்பா. ஏமா வந்துட்டான்னா இந்த வீடெல்லாம் அங்கே செல்லாது. உனக்கு ஊரே சொந்தம் இருக்குது, யாரும் வந்து உன் உயிரை காப்பாற்ற முடியாது. தர்மம் மட்டும்தான்டா காப்பாற்றணும். அதனால சொன்ன, மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகுந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனா. இப்போ ஒரு குதிரை வாலில் ஓலை வச்சு கட்டி கொளுத்தி விட்டுட்டீங்கன்னா அது கை காலாக்குது திருப்பி வச்சு நவுத்துக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுக்கான குதிரை செத்து போடும். அதனால் அது என்ன பண்ணும், கண்ணு மண்ணு தெரியாத மிரண்டு ஓடும். ஓடும்போது அதுலேயும் இதுலேயும் அடிச்சு அந்த ஓலை பிச்சைன்னு ஓடிடும்.
அதை மாதிரி நீ செய்த தர்மம் உன்னுடைய மரணத்துல ஓடியாந்தா நிற்கண்டா, தர்மம் தான்டா நிற்கும். மனைவியோ மக்களோ நிற்க முடியாது. ஏன்னா அவனும் உன்ன மாதிரி இருக்கிறான். உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா தர்மத்துக்கு தெரியும். தர்மத்தினுடைய வலிமை உலகத்துல கடவுளுக்கு ஈக்குவலானது தர்மம் தான். அதனால்தான் பல வீடியோக்களில் நான் சொல்ல, தர்மத்தை பண்ண பழகுங்க, மனம் பக்குவப்படும் அப்படின்னு. நான் ஏன் பண்ணணும், நான் சம்பாரிச்சேன் நான் பண்ணேன்னா உன் கர்மத்தை உனக்கு தான். அதனால சொன்னான், நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு காத்து கூட உள்ள நுழைய முடியாது, அப்படிப்பட்ட வீடை கட்டிடுவேன், அதுல பெரிய கதவா போட்டுருவேன். அதனால சொன்னார், நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பசைந்து நின்றீரே. இவ்வளோ பெரிய வீட்டை கட்டினேன், இவ்வளோ பெரிய கதவை போட்டேன், யமனுக்கு இந்த ஊடு கதவு எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. உள்ள வந்துட்டான்னா இப்ப நான் என்ன பண்றதுன்னு தவிக்கிறேன்னு. அடப்பாய், வாழும்போது இறைவனை நினைச்சிருந்தீங்கன்னா அந்த யம பயம் இல்லாத வாழ்ந்திருக்கலாமேன்றான். அந்த மாதிரி பயணத்தை பண்ணுங்க, அது உங்க வாழ்க்கைக்கு நல்லது.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மானம் சாமி.
சுவாமி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணருக்கு சீடனாக வந்தார்.
ம் ஆமாம்.
அவர் வந்து அந்த காலத்திலே பிஏ படித்து நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னே பிஏ படித்து இந்த ஆன்மீகத்துக்கு வரணும்னு ஆசை அவருக்கு எப்படி தோணுது?
ம் கிட்ட வச்சுக்கோங்க.
ஆனால் இப்போ இருக்கிற படித்த இளைஞர்கள் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு யோசனை பண்ணுறாங்க. அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அவருக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது ஏன் செய்ய மாட்டேன்றாங்க இப்போ இருக்கிற இளைஞர்கள்?
ஒரு நல்ல கேள்வி சாமி. நாம கூட வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி எழுதியிருப்போம். உலகம் ஃபுல்லாக ஐயா ராமகிருஷ்ணரோட ஆசிரமம் இருக்குது, எவ்வளோ குருமார்கள் அதை வழி நடத்துகிறாங்க. ஆனால் ஆசிரமம்னா அது ராமகிருஷ்ண மடம் தான். ராமகிருஷ்ணரே ஒரு இடத்துல சொல்கிறாரு, அவருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கான பொருள், காசு, பணம் எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் ராமகிருஷ்ணர் வாங்குவார். வாங்கி அதை ஒரு சுவை சுவைச்சுட்டு அப்படி வைப்பார். பல பேர்கிட்ட வாங்கவே மாட்டார், அதை அப்படி ஓரமாக வச்சிருப்பான்னு. யாரு? ராமகிருஷ்ணர். அப்போ சீடன் கேட்குறாங்க, என்ன சாமி இதெல்லாம் உங்களுக்கு ஓரம் வஞ்சினேன், வரவங்க எல்லாம் உங்களை நம்பி தான் வராங்க, உங்களை பெரிய மகன் நினைக்கிறாங்க, ஆனால் ஒரு சிலர்கிட்ட மட்டும் வாங்குறீங்க, சாப்பிட்றீங்க, வைக்கிறீங்க, ஒரு சிலர்கிட்ட கையை கூட தொட மாட்டீங்களே, என்ன காரணம்? ஒரு ஞானி இப்படி இருக்கலாமா அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, டேய் வரவன் நல்ல மனசோடு வந்தானா சாப்பிட்டேன்னா என்ன நான் நைட்டு நிம்மதியாக தூங்குவேன். இது இல்லாமல் வரவங்கிட்டலாம் நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன்னா நைட்டு என்னை தூங்க முடியாதுடா, என் என் உடம்ப புளி போடணும்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் ஆயிடுவேன். இதெல்லாம் சாப்பிட்றதுக்குன்னா ஒருத்தன் இருக்கிறான், யாரவன்? விவேகானந்தர். அவன் அவன் உள்ளுக்குள்ள ஓயாத அக்னி எரியுது, அந்த அக்னியில போடுறா எல்லாத்தையும் அவன் சாப்பிட்ருவான், என்னால் முடியாதுடான்னு யார் சொல்றது? ஒரு குரு ஒரு சீடனை எவ்வளோ உயரத்தில் வைக்கிறாரு. ஆனாலும் இன்ன வரைக்கும் அது ராமகிருஷ்ண மடம் தான். விவேகானந்தர் மடமா ஒரு நாளும் ஆகுனதே கிடையாது. இன்னும் ஆயிரம் வருஷம் போனாலும் அது ராமகிருஷ்ண மடம் தான், விவேகானந்தர் மடமா வராது.
இங்கேயும் நம்ம அதுக்காக தான் பேசுகிறோம். சிவானந்தர் ஆசிரமம் போனால் சிவானந்தர் மட்டும்தான், அவர் பழனியில் சமாதி ஆகிறாரு. அந்த சமாதியை தோண்டி கொண்டு போய் திரும்பியும் வடகரையில் வைக்கிறாங்க. ரெண்டாவது சமாதி தான் அங்கே இருக்குது. அவ்வளோ ஒரு நிலை வந்தால் கூட இன்ன வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க, சிவானந்தர் குருவும் கூட சொல்ல மாட்டாங்க, அப்பா. இதை யார்ப்பா கொடுத்தது? அப்பா கொடுத்தது. யார் சொல்றது? அப்பா சொன்னது. இதை மாற்றத்துக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை, எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. ஏன்னா இது எதோ நான் புக்கில் படிச்சுட்டு பேசலை, என் வாழ்க்கையில் நான் ஓடி போன முதல் இடம் அதுதான். பாடம் வேணும், எனக்கு ஒரு வழி தெரியணும். இவர் சொல்ல மாட்டாரு. சொல்ல மாட்டேன்னா நான் வீட்டில் உக்காந்துருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன். ஏன்னா இளமைன்றது முட்டாள்தனத்தோட மொத்த வடிவம். வேகம் ஜாஸ்தி, முட்டாளுக்கு வேகம் அதிகமாக தான் இருக்கும். மூலகரம் வேகத்தை குறைப்பான். அப்போ நான் எவ்வளோ பேர் முட்டாளாக இருந்திருப்பேன் பாரு, வீட்டில் எவ்வளோ பேர் ஞானம் வச்சிருக்கேன். வழியே தெரியாமல் பாஷை தெரியாமல் அங்கே போனேன். அங்கே போனால் முதல் கேள்வி எதுக்கு வந்தேன்னு கேட்டாங்க. முதல் கேள்வி எது, ரெண்டு நாள் போத்தான் போகிறேன், ஏன்னா வழி தெரியல, தேடி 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 போகிறேன், சாப்பிடவே இல்லை. போய் உக்காடுறேன், எதுக்கு வந்தேன்னு கேட்டாங்க. என்னன்னு சொல்கிறது நான்? இல்லைங்கய்யா, நான் அந்த மாதிரி மகான்களோட வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சிருக்கேன், எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை, நானும் அந்த மாதிரி ஆகிட மாட்டேனா, ஆவனா இல்லையான்னு தெரியாது, ஆனால் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு எனக்கு எதனா ஒரு வழிமுறை தெரிஞ்சாதானே, வழி இல்லாமல் நான் எப்படி போக முடியும்? அப்போ நான் வந்து சித்த வேதம் படிச்சிருக்கேன், அந்த புக்கத்தை புத்தகத்தெல்லாம் படிச்சிருக்கேன். அப்போ இங்கே போனால் எனக்கு நல்லா இருக்குன்னு என் மனசு சொல்லிச்சு. நான் அதுக்கு தான் சாமி வந்திருக்கேன், இப்படிலாம் வந்தால் நான் கொடுக்க மாட்டேன். அப்போ எப்படி வர்றது அப்படின்னா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நாங்கள் இல்லைன்னா. கல்யாணம் ஆகலைன்னா அப்பா அம்மா வந்து சொல்லணும், என் பையன் வந்து உபதேசம் கொடுங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உபதேசம் கொடுப்பேன். கல்யாணம் ஆகியிருந்தா பெண்ணாக இருந்தால் கணவனும் ஆணாக இருந்தால் மனைவியும் சொல்லணும், உபதேசம் கொடுங்க. அவங்க அனுமதி இல்லாமல் நான் உபதேசம் கொடுக்க மாட்டேன். அப்போ வாக்குவாதம் நடத்துகிறேன். இதே மாதிரி தான் விவேகானந்தர் கதையிலேருந்து எல்லார் கதையும், நீ ஆயிரம் கதை, உன் கதையெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, ஆனால் எனக்கு எங்கள் அப்பன் சொல்லிட்டாரு, இப்படி இருந்தால் மட்டும்தான் உன் நியாயத்தெல்லாம் நீ எதிர்பார்க்கக்கூடாது. எனக்கு ஒரு கோடு போட்டார், இந்த கோட்டில் நிற்கணும்னு சொல்லிட்டார் இல்லையா, அந்த கோட்டில் உன் நியாயம் எடுப்படல, உபதேசம் கொடுக்க மாட்டேன்ட்டார். சீடன் எப்படிங்கிறான் பாருங்க, அவங்களுக்கு நியாயம் புரியுது, வந்துக்கிறோம் அந்த ஆர்வத்தில் தான் வந்துக்கிறாங்க, ஏன் கொடுக்கலாமே அவர் சொல்லிட்டாருப்பா, அதை நான் மாற்றத்துக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு அங்கே தலைமையில் இருக்கிற குரு சொல்கிறாரு. சீடன்னா அப்படி இருக்கணும் சாமி. அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அதுதான் முடிவு. அந்த வேதத்தை ஆயிரம் நியாயம் என் மனசுக்கு படலாம், ஆனால் மாத்திர தகுதி எனக்கு இல்லை அப்படின்றத அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இதுதான் நீ வாட்ஸ்அப்லாம் எழுதுனேன். அப்போ நம்ம ஆசிரமத்தும் இப்படி தான் கட்டுக்கோப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம இலக்கு தெளிவாக இருக்கும், பயணத்தை தொடர்ந்து பண்ண முடியும். இல்லைன்னா இடையிலேயே பரிமா தசை திரும்பிடுவோம். தசை திரும்பின மாடெல்லாம் உத வாங்கி தான் ஊர்வலம் வந்து சேரும்.
புரியுதுங்களா? கும்பலாக போகும்போது யாரும் கல்லையை அடிக்க போதில்லை, கும்பத்தை அடிக்க போதில்லை. கும்பலை விட்டு போட்டு நமக்குன்னு ஒரு வழி தனியாக போகும்போது கண்டிப்பாக அது ஊரில் உத போடும். வேலைக்கு சொந்தம் சும்மா இருப்பானா? தோட்டத்துக்கு சொந்தக்காரன் கண்டிப்பாக அதை கட்டையில் அடிப்பான். அந்த அடி வாங்கி திரும்ப கூட்டத்தில் வந்து உட்காரும். அந்த நிலை வந்துடக்கூடாதுன்னு தான் எப்பவுமே ஐயாவோட திருநாமத்தையே பேசினுக்கிறதுக்கு காரணம். நான் பேசினா தானே எல்லாரும் பேசுவாங்க. நானே தடமாறினா அது வர பின்னாடி வரவங்கலாம் தடமாட்டுவாங்களே. அந்த பாவத்தை நான் எப்படி சுமக்கிறது? நான் ஒருத்தன் கெட்டு என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் கெட்டா அவங்களுக்கு அந்த பாவம் இல்லை. முதல் முதல்ல யார் அந்த கெட்டதுக்கு காரணமாக இருந்தா நான் தான் மொத்த பாவத்தையும் சுமக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால தான் வார்த்தைக்கு வார்த்தை ஐயா மேலே போகிறது. ஐயா சொன்னார், ஐயா சொன்னார், ஐயா சொன்னார் காரணம் எல்லாரும் அவரை நோக்கி போகணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா உண்மையை இந்த உலகத்தில் யாரும் சொல்லலை. அப்பா அம்மா பெற்று போடுறதோடு சரி, தப்பிக்க வழி சொன்னாங்களா? உடைக்கிறதுக்கு தான் வழி சொன்னாங்க. டேய் மவனே, நான் தான் கெட்டு போயிட்டேன், நீ யாவது உஷாராக போச்சுக்கோ, நல்லவனா பொழைக்கன்னு சொல்லவே இல்லை யாரும். உஷாராக போச்சுக்கோ. உஷாரானா எப்படி தான் போய்க்குது? நல்லவனா வாழ்ந்தால் பிழைக்க முடியாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனால் நல்லவனா வாழாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. டேய் மவனே உஷாராக வாழணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நல்லவனா வாழக்கூடாது, நல்லவனா வாழ்ந்தா நீ உஷாராக இருக்க மாட்ட. அதுதான் நான் இது. அதை வேற வேற பாஷையில் அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாம் எல்லாரும் வெறும் நாறு. இந்த நாருக்குன்னு தனிப்பட்ட மனமே கிடையாது. ஐயான்ற ஒரு மலர் அந்த நாரோட சேரும்போது மட்டும்தான் இந்த நாருக்கு மனம் வரும். இல்லைன்னா இதுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம இதயத்தில் ஐயாவை தவிர வேறு யாரும் ஆயிரம் வரலாம். இன்றைக்கி நான் பேசிக்கலாம், நாளைக்கு இந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து பேசலாம். பேசுகிறவங்களை கொண்டாடுறது நம்ம வேலை இல்லை. பேசுறதுக்கு காரணமான பொருள் யாரு? நம்ம இறைவன், நம்ம குருநாதர் மட்டும்தான். அந்த தெய்வத்தை நோக்கி தான் நாம் போனோம். இந்த அடையாளத்தில் நம்ம சிக்கிக்கவே கூடாது. சரிங்களா? இதை எப்போவுமே நாம் ஞாபகம் வச்சுருந்தா இந்த தடையும் தாண்டி இனி எந்த தடை வந்தாலும் அதையும் தாண்டி நம்ம பயணம் தொடர்ந்துக்கினே இருக்கும். சரிங்களா? ஒன்றா இருப்போமா? ஒன்று சேருவோமா? நல்ல சார், நல்ல.